சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
சிக்கிம் யூனிவர்சிட்டிக்கு போய் லெட்டர் வாங்கிட்டு வந்து நீங்கள் தலைவியே ஆகாமல் தடுத்தது யார் தெரியுமா?
யாரு?
காஞ்சனாவுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அதான் மேடம், நெடு நெடுன்னு உயரமாக வளர்ந்துருக்கார அந்த வளர்ந்த மனுஷன் ராஜ்குமார் தான்.
ச்சே, அந்த சர்டிபிகேட்ஸை விடுங்க சார். சேம்பர் பைலா பிரகாரம் பார்த்தா அது ரெண்டாம் பட்சமா தான் இருக்கு. ஆனா கம்பெனி தகுதி அடிப்படையில பார்த்தா காஞ்சனா கம்பெனி ரொம்ப வருஷமா அதுல மெம்பரா இருந்தாலும் காஞ்சனா அதுக்கு முதலாளி கிடையாதே. அவளுக்கு வெறும் பவர் ஆஃப் அட்டார்னி மட்டும் தான் இருக்கு. ஆனா என் கம்பெனி அப்படி கிடையாது சார். என் கம்பெனி என்னோட சொந்த கம்பெனி, அதுக்கு நான் தான் ஓனர். அந்த கிளாஸ்ல பார்த்தா என்ன செலக்ட் பண்ணிருக்கலாமே.
எல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. கிடைக்காத பதவியை நினைச்சு வருத்தப்படுறதால அந்த பதவி திரும்ப கிடைக்கவா போகுது? விடுங்க மேடம்.
பதவி போனது மட்டுமா? தோ இந்த வைத்திய பேச்ச கேட்டுக்கிட்டு ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல ஆறு பேருக்கு ஆறு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கேன். பதவி கிடைக்கலனாலும் பரவாயில்ல, பணமாவது கிடைக்கணும்ல. பால் மேல சத்தியம் மோர் மேல சத்தியம்னு முட்டாள்தனமான சென்டிமெண்ட் எல்லாம் பேசுனீங்கல்ல, உங்களால இப்ப பணத்தை திருப்பி வாங்கி கொடுக்க முடியுமா?
ஆ, இப்படி கேட்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நம்மகிட்ட கை நீட்டி பணம் வாங்கினாங்களே அந்த ஆறு பேர்கிட்டையும் போய் கேட்டேன். ஏண்டா பால் மேலே சத்தியம் பண்ணி எங்கள் மேடத்தை மோசம் பண்ணிட்டீங்களே, இதுக்கெல்லாம் சேர்த்து நீங்கள் அனுபவிப்பீங்கன்னு சாபமே விட்டேன். அது மட்டும் இல்லை, எங்ககிட்ட பணம் வாங்கினீங்களே திருப்பி கொடுங்கன்னு மிரட்டி கேட்டேன்.
தரேன்னு சொன்னாங்களா?
அதுதான் இல்லை, அவனுங்க என்ன சொன்னானுங்க தெரியுமா? பால் மேலே சத்தியம் பண்ணி பணம் வாங்கினது என்னமோ உண்மைதான், ஆனால் அந்த பணத்தெல்லாம் அனாதையாக நிற்கிற பசுக்களை வளர்க்குறதுக்கு அரசாங்கமே ஒரு சங்கம் வச்சிருக்கு, அந்த சங்கத்துக்கு நன்கொடையாக கொடுத்து புண்ணியத்தை தேடிட்டோம்னு நெத்தியில் அடித்த மாதிரி சொல்லிவிட்டானுங்க. பால் மேலே சத்தியம் பண்ணி வாங்கின பணம் பால் கொடுக்குற கோமாதாவுக்கே போய் சேர்ந்து போச்சு. எப்படி தமாசா இல்லை? அப்போவும் நான் விடலையே. உங்களுக்கு வேணா கோமாதா குலமாதாவா இருக்கலாம், ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் கவிதா மாதா எங்களுக்கு குலதெய்வம். அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னு கேட்டேன். நாங்கள் சொன்னதே திருப்பி சொல்லு, மீறி பணம் வேணும்னா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி வாங்கிக்க சொல்லுன்னு சொல்லிட்டானுங்க.
அப்போ போலீஸுக்கு போயிட வேண்டியதுதான்.
என்ன சார் என்ன பேசுறீங்க நீங்க? நீங்க ஒரு லாயரா இருந்துட்டு இந்த மாதிரி பேசலாமா? மேடம் என்ன காரியம் பண்ணியிருக்காங்க? போலீஸ் சர்டிஃபிகேட் தயார் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய கிரைம், என்ன தண்டனை கிடைக்கும் தெரியும்ல? தீட்டி போடுவான் தீட்டி. அந்த தைரியத்தில் தான் அவனுங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கானுங்க. ஆ, மேடம் மட்டும் ஒரு வார்த்தை சொல்லட்டும், அந்த ஆறு பேரையும் போலீஸில் சொல்லி நிற்க வச்சு பணத்தை வசூல் பண்ணிட்டு வரேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் சார்.
அப்ப அந்த ஆறு லட்சம்?
அதான் பணத்தை புதைச்சு பாலை ஊத்திட்டாங்களே, அப்புறம் என்ன இருக்கு?
ஆட ஏமா, அவளை புடிச்சு உள்ள போறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்குது, அதை விட்டுட்டு மன்னிச்சிருவோம் அது இதுன்னு நீ எப்பதான் திருந்த போறியோ?
ஆமா காஞ்சனா, நீ அவளை சும்மா விட்டுக்க கூடாது.
இல்லம்மா, அவ வந்து என்கிட்ட.
நீ பேசாத. அவ எவ்வளவு பெரிய கிரிமினல் வேலை பண்ணியிருக்கா. அவ அழுதா கதர்னா நம்பிட்டு வந்திருக்கியே, அந்த கிராப்பு தலைக்காரிக்கெல்லாம் இரக்கம் காட்டக்கூடாதுமா.
ஏன் காஞ்சனா, சொத்து சொகம் புருஷன் குழந்தைன்னு எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறியே, இதுக்கெல்லாம் யார் காரணம்? அவதானே?
ஆ ஆமாமா, நான் இல்லைங்களே. அதுக்காக அவ லெவலுக்கு நான் இறங்க முடியுமா? அப்புறம் அவளுக்கு எனக்கும் என்ன வித்தியாசம்?
நீ என்னத்த சொன்னாலும் சரி, அவளை எல்லாம் மன்னிச்சு விடக்கூடாது. அப்படி மன்னிச்சு விட்டோம் அவ செஞ்ச தப்புக்கெல்லாம் நாம உடனே இருக்கோன்னு ஆயிடும்.
சரி விடுங்க அண்ணே, நான் கொடுத்துருக்கிற இந்த சந்தர்ப்பத்திலேயாவது அந்த ஜென்மம் திருந்துதான்னு பாப்போம்.
ஆட பைத்தியமே, அவளாவது திருந்துறதாவது. அவளோட பிறவி குணம் என்னைக்குமே மாறாது.
திருந்தி வாழ்ந்தா அவளுக்கு நல்லது, இல்லனா எங்கேயாவது தெரு நாய் மாதிரி அடிபட்டு சாக போறா. ஷோ, என்ன எழவு நடந்தாலும் நம்ம முன்னாடி நடக்க வேண்டாம், எங்கேயாவது தூரத்துல நடந்துட்டு போது விட்டு தொலைங்க. சரி, தேர்தல ஜெயிச்சேன்ல, இன்னைக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க? என்னண்ணே?
இல்லம்மா, ஒன்னாந்தேதி சம்பளம், அந்த பட்ஜெட்ல ஸ்வீட்டு.
சரி சரி அம்மா, ஸ்வீட் எடுத்து கொடுங்க.
ம்.
ஏமா இனி பொழிச்சு வச்சு என்ன பண்ண போற? என் தங்கச்சி ஜெயிச்சிருக்கா.
Good morning. Good morning. Good morning.
Sir, எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
என்னையா உதவி உதவின்னு பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிற, என்ன விஷயம்?
என் ஃப்ரெண்டோட பையன் சர்டிஃபிகேட் இங்கே இருக்குது.
ஆமாம், என் சீட்டுக்கு தான் வந்திருக்கு.
அவருக்கு நீங்கள் எம்பிசி சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஏப்பா, ஜெனூன் கேஸாக இருந்தால் நான் எழுதி வைக்கிறேன் ஃபைலில், தாசில்தார் கையெழுத்து போடுறாரு, சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போக வேண்டியது தானே, இதுக்கு எதுக்கு ரெக்கமெண்டேஷன்?
இல்லை சார், முறைப்படி நான் என்ன செய்யணுமோ செஞ்சிடறேன்
என்ன முறைப்படியா? அப்போ லஞ்சமா? அப்போ ஜெனூன் கேஸ் இல்லையா? இங்கே பாரு, இந்த மாதிரி பொய் சர்டிஃபிகேட்டெல்லாம் இந்த சீனிவாசன் எழுதி வைக்க மாட்டான். இங்கே பாரு, நியாயமாக சலுகை கிடைக்க வேண்டிய மாணவர்களுக்கும் கிடைக்காதுயா, அதெல்லாம் பாவம். இந்த வேலையெல்லாம் இங்கே வச்சுக்காத, போ.
சார். இப்போ எதுக்கு கத்துறீங்க?
நீ பண்ண காரியத்துக்கு கத்தாமல் என்ன செய்வாங்க? ஆ? என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியுமில்ல? என் சர்வீஸில் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் கை நீட்டி லஞ்சம் வாங்கினதில்லை. ஒரு பிளாக் மார்க் இல்லாமல் இத்தனை வருஷமாக நான் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். நீ என்னடான்னா எங்கிட்ட வந்து லஞ்சம் அது இதுன்னு பேசுகிற இல்லை? அதெல்லாம் ஒன்றும் முடியாது, ஒழுங்காக போய் வேலையை பாரு. மறுபடியும் இந்த மாதிரி ஏதாவது ரெக்கமெண்டேஷனுக்கு வந்த தயவு தாட்சண்யம் பார்க்காம தாசில்தார்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன். போ போயா.
என்னையா கையெழுத்து வாங்கிட்டியா?
எங்கேயும் அவன் மசியவே மாட்டேங்கிறான். என்னமோ இந்த ஆள் தான் நாட்டையே திருத்தி நல்ல பாதையை கொண்டு போகிற மாதிரி பேசுகிறான். மீறி கேட்டால் என்னையே வேலையை விட்டு அனுப்பிச்சிருங்கிறான். என்ன பண்ணுறது?
என்னையா ஒரு கையெழுத்து கூட வாங்கி தர முடியலையா? எம்பிசி சர்டிஃபிகேட் வாங்கி தரேன்னு சொன்னேன், அதை கூட வாங்கி தர முடியலையா?
கோவிச்சிக்காதீங்க. இந்த விஷயத்துக்கு அந்த ஆள் கையெழுத்து போட்டால் தான் ஆகும். வேறு ஏதாவது வேலை ஆகணும்னா சொல்லுங்கள்.
யோ கிழிச்ச, நீ சொன்னதை செய்ய முடியல, தாசில்தார் ஆஃபீஸில் வேலை பார்க்குற. யோ நீ அவசர நேரத்தில் பணம் கேட்கும்போது எதுக்கே கொடுத்தேன்? இந்த மாதிரி காரியத்தை செஞ்சு முடிப்பேன் தான் கொடுத்தேன்.
அதான் சொல்லிட்டேனே, இந்த வேலை அந்த ஆள் நினச்சாதான் முடியும்.
யார் அவன்? எனக்கு வேண்டியதை செஞ்சு முடிக்க முடியாத அவன் இங்கே ஏன் உட்காந்துருக்கான்? அவனை வீட்டுக்கு அனுப்பியா?
அதான் நானும் முடிவு பண்ணிட்டேன். ஒரு ரெண்டாயிரம் ரூபா இருந்தால் கொடுங்க.
எதுக்கியா?
அப்போ தான் அந்த சீனிவாசனை வீட்டுக்கு அனுப்ப முடியும்.
யோ காரியத்தை முடிச்சிட்டு காசு வாங்கிக்கியா?
ஐயையோ, காசு இருந்தால் தானே இந்த காரியமே நடக்கும். நீங்கள் கொடுங்க சொல்கிறேன்.
என்னென்னமோ சொல்ற, உன்னை நம்பிதானா இருக்கேன். எப்படியாவது இந்த காரியத்தை முடிச்சிரு.
சார், நம்ம ஆஃபீஸில் ஒரு அநியாயம் நடந்துருச்சு சார்.
என்னையா என்னையா சொல்ற?
நம்ம சீனிவாச சார் ரெண்டாயிரம் ரூபா லஞ்சம் வாங்கியிருக்கார் சார்.
யோ, சீனிவாசனை பற்றி எனக்கு தெரியும்யா. அவர் எவ்வளோ நேர்மையானவர், அவரை பற்றி சொல்றியே.
நான் என் கண்ணால் பார்த்தேன் சார். சந்தேகமாக இருந்தால் வந்து செக் பண்ணி பாருங்கள் சார்.
நிஜமாவா சொல்ற?
ஆமாம் சார்.
சரி வா போய் பார்க்கலாம். மிஸ்டர் சீனிவாசன்,
சார், நீங்கள் கூப்பிட்டு அனுப்பிச்சிருந்தா நானே உங்களை வந்து பார்த்துருப்பேனே சார்.
அது இருக்கட்டும், முதல்ல டிராயரை தரங்க. இவ்வளவு பணம் எப்படி வந்து உங்களுக்கு?
சார், இந்த பணம் என் டிராயரில் எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது சார்.
எனக்கு தெரியும், லஞ்சம் வாங்கியிருக்கீங்க.
சார், நான் நான் லஞ்சமெல்லாம் வாங்கலை சார்.
உங்களுக்கு குடும்பத்தில் பண கஷ்டம். போன வாரம் கூட நீங்கள் லோன் கேட்டு என்கிட்ட சாங்ஷன் பண்ண சொல்லி அப்ளை பண்ணியிருந்தீங்க. நான் அதை சாங்ஷன் பண்ணல, அதனால கை நீட்ட ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஐயோ, நான் லஞ்சம் வாங்கலை சார்.
இவ்வளவு நாளா என்ன மாதிரியே நீங்களும் லஞ்சம் வாங்காத நேர்மையானவர் நம்பிட்டு இருந்தேன். ஆனால் அது தப்புன்னு புரிய வச்சிட்டீங்க.
சத்தியமாக நான் லஞ்சம் வாங்கலை சார். வறுமையிலையும் நேர்மையாக வாழணும்னு ஆசைப்படுறேன். இந்த பணம் எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரில சார்.
இதுக்கு மேலேயும் பொய் சொல்ல ட்ரை பண்ணாதீங்க. கையும் களவுமா பிடிச்சதுக்கு அப்புறமும் என்ன ஏமாத்த பார்க்குறீங்களா?
சார், இதை உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரில சார்.
தாசில்தார் ரூம்ல தானே இருக்காரு, அவருக்கு எங்க தெரிய போகுதுங்கிற தைரியம். எனக்கு அடுத்த நிலையில் இருக்கிற நீங்க லஞ்சம் வாங்கலாமா?
நீங்கள் திரும்ப திரும்ப சொன்னாலும் ஒரு பொய் உண்மையாயிடாது. எனக்கு இந்த பணம் எங்கேருந்து வந்ததுன்னே தெரியாது சார்.
போதும் சீனிவாசன், இதுக்கு மேலே நான் உங்ககிட்ட எதுவும் கேட்க விரும்பல. உங்களை இமீடியட்டா சஸ்பெண்ட் பண்றேன்.
Sir
எதுவாக இருந்தாலும் விசாரணையில பேசுங்க.
sir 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 நான் சத்தியமாக லஞ்சம் வாங்கலை சார்.
என்னையே வீட்டுக்கு அனுப்புறேன்னு சொன்னில்ல, இப்போ நீயே வீட்டுக்கு போயிட்ட பார்த்தில்ல?
அந்த பாஸ்கர் ராவ் சொன்ன காரியத்தை நான் செஞ்சு கொடுக்கல. அதனால் அவன் தான் இந்த பழியை என் மேலே போட்டிருக்கணும்.
ஆமா, அவன் சொன்னா இவன் சொன்னான்னு எவன் தலையாவது உருட்டலன்னா உங்களுக்கு நிம்மதி இருக்காது. உங்களுக்கு சாமர்த்தியம் பத்தலன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு எதை எதையோ பேசிட்டு இருக்கீங்க. உங்களை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு சம்பளம் வருமா இல்ல அதையும் புடிச்சிடுவாங்களா?
சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க, பாதி சம்பளம் தருவாங்க.
சரியா போச்சு. முழு சம்பளம் வாங்கும்போதே குடும்பத்தை நடத்துறதுக்கு மூச்சு வாங்குது. இனி பாதி சம்பளம் வாங்குனீங்கன்னா எப்படி குடும்பத்தை நடத்துறது?
அதுக்கு என்னம்மா பண்ணுறது? நீ தான் அப்பாக்கு சாமர்த்தியம் பத்தல சாமர்த்தியம் பத்தலன்னு அடிக்கடி கத்திட்டு இருந்த. சரி, சாமர்த்தியமா லஞ்சம் வாங்கலன்னு அப்பா ட்ரை பண்ணியிருக்காரு. லஞ்சம் வாங்கின காசை சரியானபடி வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியல, மாட்டிக்கிட்டாரு. இதுல நீயே புது புடவை வாங்கின, நீயே செல்போன் வாங்கினேன்னு நம்மள குடஞ்சிட்டு இருந்தாரு. இப்போ எக்கு தப்பா லஞ்சத்தை வாங்கி மாட்டிட்டு இருக்காரு. வழக்கம் போல அவன் தான் வாங்கினா இவன் தான் வாங்கினான்னு எல்லார் மேலேயும் பழிய போட்டு உட்காந்துட்டு இருக்காரு.
டேய், என்னை பார்த்தாடா லஞ்சம் வாங்க ஆரம்பிச்சுட்டேன்னு சொல்கிற?
அதனால தானப்பா உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க.
உன் நாக்கு அழுகி போயிண்டா. என்னை பார்த்தா இந்த கேள்வி கேட்குற?
இத பாருங்க, எதுக்காக புள்ளைய சாபம் விடுறீங்க? அவன் என்ன தப்பு பண்ணா? அவன் நியாயத்தை தானே சொன்னா. நாங்க தான் உங்களை லஞ்சம் வாங்க சொன்னோம், நாலு காசு சம்பாதிக்க சொன்னோம். அதுக்குன்னு இப்படியா இருக்கிறதையே இழந்துட்டு வந்து நிக்கிறீங்க? கொஞ்சம் கூட லாய்க்கில்லாத மனுஷன் ஆயிட்டீங்க. இதுல புள்ளைய வேற கரிச்சு கொட்டுறீங்க.
நல்லா சொல்லுமா, எப்படியும் அவர் கேட்க போறது இல்ல. எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சு வருஷமா நீ இதை தான் சொல்லிட்டு இருக்க.
நான் திருந்தணுமா? நான் திருந்தணுமாடா? பாத்தியாடி என்ன திருந்த சொல்கிறான்.
அம்மா, ஒன்னே ஒண்ணு எனக்கு உன்ன நினைச்சதான் ரொம்ப கவலையா இருக்கு. இன்னும் மிச்சம் இருக்கிற காலத்தை எப்படி கடத்த போறியோ.
எல்லாம் என் தலை எழுத்துடா. காலம் பூரா இந்த மனுஷனோட இருந்து குப்பை கொட்டணும்னு.
நான் திருந்தணுமாடா? போடா. யார் திருந்தணும் யார் வருந்தணும்னு அந்த கடவுளுக்கு தெரியும்.
ஆ ஆ அடிக்கிற, ஐயோ அடிக்கிற, வலிக்குது. டிஷு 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 டிஷும் அடிஷும் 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 டிஷும். ஆப்பா டயர்ட் ஆயிடுச்சு. அப்பாவுக்கும் டயர்ட் ஆயிடுச்சு, லக்ஷ்மணனுக்கும் டயர்ட் ஆயிடுச்சு. லக்ஷ்மணுக்கு பசிக்குதுல்ல, பசிக்குதுல்ல?
ஆ, உங்களுக்கு பசிக்குன்னு அப்பாவுக்கு தெரியுமே. உங்கள் அம்மா வந்து சமையல் பண்ணி உங்களுக்கு சாப்பாடு போகிறக்குள்ள விடிஞ்சிரும். அப்பா ஏற்கனவே பிஸ்கெட் வாங்கி வச்சிருக்கிறேன், சாப்பிட்றீங்களா? இந்தாங்க. அதுவா? அதுவும் அதே பிஸ்கெட் தான். ஆ, சாப்பிடுங்கப்பா. அப்பா மேலே உட்காந்துங்க, வாங்க. ம், சாப்பிடுங்க. ம், சாப்பிடுங்க, சாப்பிடுங்கப்பா. எனக்கு வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க. ம், சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. இந்தாங்கப்பா, சாப்பிடுங்க. உடச்சி தரவா பிஸ்கெட்டை? இருங்க. ஆ, இந்தாங்க, சாப்பிடுங்க. வெரி குட், சாப்பிடுங்க. ஆ, சமத்துப்பா நீங்கள், சாப்பிடுங்க. ஆ, குட் பாய். ஆ,
லக்ஷ்மண்,
ம், வந்துட்டா வில்லி என் பொண்டாட்டி. சாப்பிட்றா, என்னை பார்க்காத.
லக்ஷ்மண் கண்ணா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க வாங்க வாங்க. ம், ஆ, பிஸ்கெட் சாப்பிட்டீங்களா? லக்ஷ்மணுக்கு பிஸ்கெட் யார் கொடுத்தாங்க? ஆ, என்னடா பதிலே சொல்ல மாட்டேங்கிற? யார் கொடுத்தாங்க? லக்ஷ்மணுக்கு நான் பிஸ்கெட் வாங்கி கொடுக்கலையே, சொல்லுடா கண்ணா.
ஏய், நான் எது கொடுக்க போகிறேன் பிஸ்கட் அவனுக்கு? எனக்கு அவனுக்கு என்ன சம்மந்தம்? அண்ணன் கொடுத்துருப்பாரு.
என்னடே நான் எங்க?
ம்.
ஆமா, சத்தியமா ஆமா. லட்சுமண என் காது கிளியிற அளவுக்கு ஒரே அழுக, அதான் பிஸ்கோத்து வாங்கி கொடுத்தேன்.
அதானே பார்த்தேன், இவராவது திருந்தறதாவது. ஏன் புள்ளதான் அப்பா அப்பான்னு உருகிட்டு இருக்கான். கொஞ்சமாவது நெஞ்சில ஈரம் இருந்தா தானே. செல்லம், அம்மா சமைச்சு சாப்பாடு ஊட்டி விடுறேன்.
சரிம்மா, எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் பார்த்துட்டு வர்றேன்.
ம்.
வரேன்டா தம்பி. ஆ.
பர்வதம், பர்வதம், என்னம்மா இன்னும் புறப்படலையா? இன்னைக்கு மாப்பிள்ளை கேஸ்ல கோர்ட்ல தீர்ப்பு சொல்றாங்க, புறப்படலாமா?
இல்லப்பா, நான் வரல.
ஏம்மா?
அவரை விடுதலை பண்ணிட்டாங்கன்னா பரவாயில்ல, ஆனா தீர்ப்பு வேற மாதிரி இருந்துச்சுன்னா அதை தாங்குற சக்தி எனக்கு இல்லப்பா.
எனக்கு மட்டும் தாங்குற சக்தி இருக்காம்மா? எதுவும் நாம நினைக்கிற மாதிரி நடக்கிறது இல்லை. எது நடந்தாலும் அதை நாம ஏத்துக்கணும். இது பாருமா, நீ கும்பிடுற மாயமா மேல பாரத்தை போட்டு புறப்படுமா. நாமளே எதுக்கு ஒரு முடிவுக்கு வரணும்? புறப்படுமா.
மயிலாட், சம்பவம் நடந்த அன்று அப்பு எங்கு இருந்தார் என்பதற்கு அவரிடமிருந்து எந்த சாட்சியமும் இல்லை, எந்த பதிலும் இல்லை. ஆனால் வெடிகுண்டு வைக்கப்பட்ட பாலத்தின் அருகே இவர் இருந்தார் என்பதற்குண்டான போதிய ஆதாரங்களையும் போதிய சாட்சியங்களையும் காட்டி நிரூபித்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, ஒரு மத்திய மந்திரி வரும் வழியில் உள்ள பத்தடி பாலத்தில் வெடிகுண்டு வைத்த குற்றத்திற்காக இவருக்கு தகுந்த தண்டனை அளிக்க வேண்டும் என்று உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
வெடிகுண்டு வைக்கப்பட்டதுக்கும் உங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு சொல்றீங்க. அப்படின்னா அந்த ஒரு மணி நேரமா நீங்க எங்க இருந்தீங்க? அதுக்கு ஏதாவது சாட்சி இருக்கா?
சாட்சி இருக்கிறது your honour. இந்த வழக்கிற்கு தேவையான சாட்சி அதோ.